கீழ்கண்டவற்றுள் உயிர்கோள பாதுகாப்பு மையம் எது? A Mundanthurai, B Vedanthangal, C Mudumalai, D Mannar வளைகுடா. விடை டி மன்னார் வளைகுடா. மாமல்லன் என்றழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் யார்? ஏ முதலாம் மகேந்திரவர்மன், பி முதலாம் நரசிம்மவர்மன், சி மானவர்மன், டி முதலாம் பரமேஸ்வரன். விடை பி முதலாம் நரசிம்மவர்மன். விக்ரமாதித்யா என்ற பட்டத்தை பெற்ற குப்த மன்னர் யார்? ஏ சமுத்திரகுப்தர், பி ஸ்கந்தகுப்தர், சி குமாரகுப்தர், டி இரண்டாம் சந்திரகுப்தர். விடை பி ஸ்கந்தகுப்தர். ஒரு பெண் தன் மடியில் குழந்தையை கட்டிக்கொண்டு ஈட்டி எறிகிற ஓவியம் ஒன்று இங்கு காணப்படுகிறது. A Elephanta, B Ajanta, C Bhimbetka, D Ellora. விடை சி பிம்பேட்கா. ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்து பக்தி இயக்கத்தை பரப்பியவர்களில் குறிப்பிடத்தக்கவர்? A Ramanujar, B Ramanandar, C Guru Nanak, D Mirabai. விடை ஏ ராமானுஜர். டாக்டர் எஸ் தர்மாம்பாள் தமிழ் ஆசிரியர்களுக்காக நடத்திய போராட்டம்? ஏ தர்மவாரம், பி இழவு வாரம், சி தமிழ் வாரம், டி இந்தி வாரம். விடை பி இழவு வாரம். கீழ்கண்ட எந்த முகலாய மன்னரின் பெயருக்கு அதிர்ஷ்டசாலி என்று பொருள்? A Humayun, B Akbar, C Babur, D Shahjahan. விடை ஏ உமாயூன். மூன்றாம் பானிபட் போர் எப்போது நடைபெற்றது? ஏ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று, பி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று, சி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, டி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. விடை பி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை தான் கிரிப்ஸ் குழு என்று கூறியவர் யார்? A Jawaharlal Nehru, B Dadabhai Naoroji, C சுபாஷ் சந்திரபோஸ், டி காந்திஜி. விடை டி காந்திஜி. தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம்? A Karur, B Coimbatore, C Madurai, D Tiruppur. விடை ஏ கரூர். அகத்தியருக்கு முதல் இரண்டு தமிழ்ச் சங்கங்களோடு இருந்த தொடர்பு பற்றி கூறும் சான்று? A Agathiyam, B Tolkappiyam, C Iraiyanar அகப்பொருள் உரை, டி மணிமேகலை. விடை சி இறையனார் அகப்பொருள் உரை. காவிரி பூம்பட்டினத்தில் சுங்கசாவடி அதிகாரிகளின் பணிகள் பற்றி விரிவான தகவல் அளிக்கும் சங்க இலக்கியம்? A Pattinappalai, B Silappatikaram, C Pattuppattu, D Madurai Kanchi. விடை ஏ பட்டினப்பாலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்காளத்தை பிரித்தது யார்? ஏ லிட்டன் பிரபு, பி மிண்டோ பிரபு, சி கர்சன் பிரபு, டி இர்வின் பிரபு. விடை சி கர்சன் பிரபு. சையது அகமது கானால் தொடங்கப்பட்ட இயக்கம் எது? ஏ சுவராஜ் இயக்கம், பி சுதேசி இயக்கம், சி அலிகார் இயக்கம், டி குக்கா இயக்கம். விடை சி அலிகார் இயக்கம். புனித தலமான மதுராவை கஜினி முகமது எந்த ஆண்டு சூறையாடினார்? ஏ ஆயிரத்தி ஒன்று, பி ஆயிரத்தி எட்டு, சி ஆயிரத்தி பதினெட்டு, டி ஆயிரத்தி இருபத்தி நாலு. விடை சி ஆயிரத்தி பதினெட்டு. மேவாரின் ராணா பிரதாப் சிங்கிற்கு எதிரான ஹால்திகாட் போரில் முகலாய இராணுவத்தை வழிநடத்தியவர்? ஏ அக்பர், பி இளவரசர் சலீம், சி மான்சிங், டி பீர்பால். விடை சி மான்சிங். அமிர்தசரஸில் பொற்கோவில் கட்டியவர் யார்? ஏ குரு ராமதாசர், பி குரு அமர்தாசர், சி குருநானக், டி குரு அங்கத். விடை ஏ குரு ராமதாசர். ஷெய்ஸ்டகான் பூனாவில் முகாமிட்டிருந்த போது சிவாஜி டேஸ் படைவீரர்களோடு பூனாவினுள் நுழைந்து முகலாய படையை தாக்கினார். ஏ முந்நூறு, பி இரநூறு, சி ஆறுநூறு, டி நானூறு. விடை டி நானூறு. மாலிக் காபூர் மதுரை வந்தடைந்த ஆண்டு டேஸ் ஆகும்.
ஏ கிபி ஆயிரத்தி இரநூத்தி பதினொன்று.
பி கிபி ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்று, சி கிபி ஆயிரத்தி இரநூத்தி பன்னிரெண்டு, டி கிபி ஆயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டு.
விடை பி கிபி ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்று. பாண்டியர்களின் முக்கிய இறக்குமதி டேஸ் ஆகும். ஏ தந்தம், பி தங்கம், சி யானை, டி குதிரை. விடை டி குதிரை. தனது அரசியல் தந்திரத்திற்காக சாணக்கியர் என போற்றப்படுபவர் யார்? A Kamarajar, B C N Annadurai, C C Rajagopalachari, D S Sathyamurthy. விடை C C Rajagopalachari. C N Annadurai அவர்களுக்கு எந்த பல்கலைக்கழகம் முனைவர் பட்டம் வழங்கியது? ஏ அண்ணா பல்கலைக்கழகம், பி அண்ணாமலை பல்கலைக்கழகம், சி மணிப்பால் பல்கலைக்கழகம், டி பாரதியார் பல்கலைக்கழகம். விடை பி அண்ணாமலை பல்கலைக்கழகம். ரசகங்காதரா என்ற நூலை எழுதியவர் யார்? A Dara Shikoh, B Abul Faizi, C Jagannatha Pandithar, D Thulasidasar. விடை சி ஜெகநாத பண்டிதர். முதன் முதலாக எப்பொழுது லூத்தரன் சமய பரப்பாளர்கள் தரங்கம்பாடிக்கு வருகை புரிந்தனர்? ஏ கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு, பி கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஆறு, சி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஆறு, டி கிபி ஆயிரத்தி நானூற்றி ஆறு. விடை ஏ கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு. கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி காலம்? ஏ கிபி ஆயிரத்தி நானூற்றி ஒன்பது முதல் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது வரை, பி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பது முதல் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது வரை, சி கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பது முதல் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது வரை, டி கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது வரை. விடை பி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பது முதல் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது வரை. காயல் துறைமுகத்திற்கு இருமுறை வருகை தந்தவர் யார்? A Marco Polo, B Domingo Paes, C Nunez, D Nikitin. விடை ஏ மார்க்கோ போலோ. மானூர் கல்வெட்டு டேஸ் நிர்வாகம் குறித்து செய்திகளை தருகிறது. ஏ மத்திய அரசு, பி கிராமம், சி படை, டி மாகாணம். விடை பி கிராமம். ஆயிரத்தி அறுநூற்றி எட்டாம் ஆண்டு சூரத் நகரில் முதல் ஆங்கில தொழிற்சாலை நிறுவியவர் யார்? A Thomas Stevens, B William Hawkins, C Sir Thomas Roe, D Job Charnock. விடை பி வில்லியம் ஹாக்கின்ஸ். எந்த கவர்னர் ஜெனரலின் ஆட்சி காலத்தில் விக்டோரியன் பேரரசி கெய்சர் ஐ ஹிந்து என்ற பட்டத்தை சூட்டிக் கொண்டார்? ஏ மேயோ பிரபு, பி நார்த் புரூக் பிரபு, சி லிட்டன் பிரபு, டி ரிப்பன் பிரபு. விடை சி லிட்டன் பிரபு. இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை என ராஜாராம் மோகன் ராயை குறிப்பிட்டுள்ளவர் யார்? A Keshab Chandra Sen, B Rabindranath Tagore, C Swami Vivekanandar, D William Bentinck. விடை பி ரவீந்திரநாத் தாகூர்.